கேக்குதுங்களா?
கேக்குதுங்க.
ஸோ அந்த பூமின்றது பார்த்தீங்கன்னா ஒரு ஆய்வு கூடம் தான். இந்த ஆய்வு கூடம் யாருக்கோசம் ஆய்வு கூடம்னா நமக்கோசமே இந்த ஆய்வு கூடம் இருக்குது. இந்த ஆய்வு கூடமே யாருன்னா நம்ம தான்.
ம்.
இதுதான் உண்மை. இதை தெரியறதுக்கோசம் தான் இந்த ஆய்வு கூடமே தன்னைத்தானே உருவாக்கி ஒரு அதுவாக ஒரு சிற்றணு வடிவம்னா இந்த மாதிரி ஒரு மனித தேகத்தை கொடுத்து நீ ஆய்வு பண்ணி பாரு. யார தன்னைத்தானே ஆய்வு பண்ணுறதுக்கோசம் அதுவாக தேகத்தை வந்திருக்குது.
ம்.
இப்போ இதை தான் நம்ம வந்து என்ன சொல்றோம்னா ஆன்மீகத்தில் பார்த்தீங்கன்னா இறைவனே பேரணு வடிவான சிற்றணு வடிவம்னா மனித தேகம் கொண்டு தன்னைத்தானே தெரிஞ்சதுக்கோசம் வந்திருக்கிறான் அப்படின்றது தான் இந்த நிகழ்வு.
ம்.
ஆனால் அந்த நிகழ்வுன்றது ஆய்வு பண்ணி தான் கண்டுபிடிக்க முடியாது. அந்த ஆய்வுன்றது எப்படின்னா அறிவியல் பூர்வமாக இப்போ நம்ம சொல்லலாம் விஞ்ஞானம் அப்படின்றது அந்த தன்மை தான் இது.
ம்.
ஆனால் அது நம்மளே ஆய்வு பண்ணுறதுக்கோசம் வந்த நிகழ்வு.
ம்.
ஆனால் நம்மன்றது இங்கே யாருன்னு முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். நம்மன்றது அவுட்டரில் இருக்கிற எல்லா பொருளையும் நம்ம பார்க்கணும். இது எப்படி இயங்குது, இந்த பூமின்னா, மனிதன்னா, ஜீவராசின்னா, மரம் செடி கொடின்னா, இதெல்லாம் பற்றி நம்ம புரிஞ்சுக்கணும், நம்ம ஆசைப்படணும். இந்த ஆசை வரணும்னா நம்ம அதுக்கு அந்த கருணையான செயலை செய்யும் போது அதோட அறிவு நம்மளுக்குள்ள அது கட்டாயம் கொடுக்கும். அந்த அறிவு கொடுக்கும்போது நம்ம புரிஞ்சுக்க முடியும் நம்ம யாரு அப்படின்னு. நம்ம தான் ஸ்பேஸு. நம்ம இது வரைக்கும் வந்து இறைவனை எட்டணும் இறைவன் எட்டணும் நம்ம போகிறோம். அந்த இறைவன்ற கண்ணு, அந்த இறைவன்றதெல்லாம் வந்து ஆதியில தெரியாத போது வச்ச வார்த்தைகள் தான் அது. கடவுள், இறைவன் அப்படின்றது இங்கே எல்லாமே ஆற்றல். அந்த ஆற்றலை புரிஞ்சுக்க அந்த ஆற்றலே உருவாக்கி எடுத்துன்னு வந்து தான் இந்த தேகம். பேராற்றல் சிற்றாற்றலாக உருவாகி இந்த மனித தேகம் எடுத்துருக்குது.
ம்.
இந்த மனித தேகத்தை கொண்டு இந்த பேராற்றலை அறியணும். அந்த பேராற்றலை அறியணும்னா நீ கருணைன்ற செயல் இப்போ எல்லா ஜீவராசியும் அன்பின் பேரில் நீ கலக்கும் போது மட்டும்தான் உன்னோட அறிவு விளக்கப்படும். அறிவுன்றது தான் அறிவியல், உண்மைதானே?
ஆமாங்கய்யா. ம்.
அறிவுன்றது தான் அறிவியல். ஆனால் அந்த அறிவுறதுக்கோசம் தான் தேகம். நம்ம இதில் வந்து நம்ம செய்கிற செயல் எல்லாமே அறிவு சம்மந்தப்பட்டது தான், எல்லாமே அறிவு சம்மந்தப்பட்டது தான். ஆனால் நமக்கு யாருக்கும் தெரியல அது. உன் குடும்பம் சரி, ஒரு ஆண் பெண்ணு சேர்க்கை சரி, நீ ரெடி பண்ணுற பொருள்கள் சரி, நீ யூஸ் பண்ணுற பொருள், போகிற வாகனம் சரி, இங்கே நடக்கிற சூழல் சரி, எல்லாமே அறிவில் சம்மந்தப்பட்டது தான்.
ம்.
எல்லாமே அறிவுபூர்வமாக பார்க்கக்கூடிய செயல் தான். இங்கே நம்ம எதுவுமே அறிவுபூர்வமாக பார்க்காம இது எல்லாத்தையும் ஒரு அறிவுன்னு கூட பார்க்காம இது எல்லாமே ஒரு இந்த நிகழ்வு எப்படி நடக்குதுன்ற ஒரு அந்த கேள்வியை நம்ம வைக்காமையே மழை பெய்யுது, புயல் அடிக்குது, சந்து வெயில் அடிக்குது, நம்ம இந்த மாதிரி தான் சொல்கிறோம்.
ம். ம்.
நம்ம நிகழ்வு அப்படி தான். நான் குடும்பம் நடத்துகிறேன், எனக்கு குழந்தைங்க இருக்குது, எனக்கு அம்மா அப்பா இருக்கிறாங்க, நான் வேலைக்கு போகிறேன், நான் இந்த மாதிரி ஆடை போடுறேன், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உன்னை ஒரு அறிவுக்கு உன்னை உட்படுத்துறதுக்கான செயல் தான்.
ம்.
அறிவு சம்மந்தப்பட்டதான் இங்கே எல்லாமே. இங்கே அறிவு நம்ம யாருக்கும் தெரியல.
ம். ம்.
நம்ம துணியை துணின்னு சொல்கிறோம், ஆனால் அது உண்மையிலேயே பார்த்தோன்னா அது ஒரு அறிவு. அறிவின் வெளிப்பாடு தான் உனக்கு ஆடையாக மாறுது. ஆனால் அது நம்மளுக்கு யாருன்னு தெரியல. உணவு சாப்பிட்றோம், உணவும் அதே போல தான்.
ம்.
ஒரு ஆண் பெண் தன்மை அதே போல தான்.
ம்.
ஆனால் இந்த தன்மையை ஆய்வு பண்ணி கண்டுபிடிக்கணும்.
ம்.
இந்த ஆய்வு பண்ணி கண்டுபிடிக்கணும்னா நம்ம அந்த அந்த பேரறிவு இல்லாமல் இந்த ஆய்வுக்குள்ள என்ட்ரியே போட முடியாது.
இது எல்லாமே நார்மலாக தெரியும். நான் மனுஷன், என்ன நான் துணி போடுறேன், நான் ஒரு வாகனம் வச்சுன்னு இருக்கிறேன், நான் வேலைக்கு போகிறேன், கோயிலுக்கு போகிறேன்.
ம்.
இது எப்படி இருக்குது பாருங்க இந்த வார்த்தை எல்லாமே. இந்த வார்த்தை
அதெல்லாம் பாக்குறதெல்லாம் வந்து அறிவா தெரியணும்.
ஆமா, இதெல்லாமே அறிவு தான்.
அப்பதான்.
இதெல்லாமே அறிவு தான். இது எல்லாமே உனக்கு அனுபவம் தான்.
ம்.
இது தன்னைத்தானே உணர்றதுக்கான சூழல் தான் நீ பண்ணினுக்கிறீங்க எல்லாருமே. இப்போ நம்ம ஃபோனில் பேசுறது, இந்த ஃபோனு கண்டுபிடிச்சது, நம்ம போட்டுக்கிற ஆடை, நம்ம சாப்பிட்ற உணவு, இது எல்லாமே அறிவு சம்மந்தப்பட்டது தான்.
ம்.
எல்லாமே அறிவின் வெளிப்படுற இது எல்லாமே.
ம்.
ஆனால் அது அறிவுன்னு நம்ம யாருக்கும் தெரியல. நம்ம எல்லாமே வெறும் செயலை மட்டும் எடுத்துன்னு இருக்கிறோம்.
ம்.
இப்போ நம்ம சொல்றது இப்போ நம்ம மனிதனாக இருக்கிறோம், நம்ம ஆற்றலை வெளியிடுறோம் இல்லையா? எப்படி சூரியன் ஆற்றலை வெளியிடுதோ அதே போல் நம்ம உடம்பு எத்தனையோ கோடி செல்களை வெளியிடுமா ஒரு நாளைக்கு, நியூட்ரான்ற ஒரு பொருளை.
ஆமாங்க. ம்.
அதே போல் அதே செல்லு வந்து நியூட்ரான்லாம் வந்து நம்ம சூரியன்லேருந்து வெளியே வரும்ன்றான். அது ஆற்றலை வெளியிடுறது இது பார்க்கும்போது தெரியுது.
ம்.
மனிதனாக ஆற்றலை வெளியிடலாம் தெரியல. ஆனால் சயின்டிஃபிக்காக கண்டுபிடிச்சா நம்மளும் எவ்வளோ ஆற்றலை வெளியிடுறோம், நம்ம உடம்புல இருந்து அத்தனை கோடி செல்லு வெளியே போகும் ஒரு நாளைக்கு அப்படின்றான்.
ம்.
அப்போ நீ யாரு, அதுவும் நீங்கள் யாருன்னு பாருங்க.
ம்.
அப்போ
ம்.
ஸ்பேஸ் இதெல்லாம் நடத்துது, அந்த ஸ்பேஸ்ல இருக்கிறது நீயும் இதெல்லாம் நடத்துற. அப்போ நீயும் அதுவும் என்ன, அதுவும் ஸ்பேஸ், நீயும் ஸ்பேஸ். அந்த ஸ்பேஸ்ன்றதை புரிஞ்சுக்கணும் நம்ம.
ம்.
எல்லா நிகழ்வும் அப்படிதான் இருக்குது. இந்த இடத்துல பார்க்குற கோணத்தையே நம்ம மாற்றி பார்க்கணும். அந்த கோணத்தை மாற்றி பார்க்கணும்னா அது அந்த அறிவு இல்லாமல் பார்க்க முடியாது. நீ மனிதன்ற கண்டத்தை இப்பயே ஜெயிக்கணும்.
ம்.
மனிதன் கிடையாது, நான் தான் ஸ்பேஸுன்ற எண்ணம் வரணும் உங்ககிட்ட.
ம்.
இப்போ இந்த மாதிரியான சூழ்நிலை
அந்த எண்ணத்தை எப்படிங்க வர வைக்கிறது?
இது அந்த எண்ணத்தை தான் நீங்கள் இந்த அதாவது ஜீவகார் கருணையாக இருக்கும் போதே அந்த எண்ணம் வரும். இது வந்து நான் சொல்றேன், இது சிற்றறிவு இல்லை, இது பேரறிவுக்கான செயல். சிற்றறிவுன்றது இந்த உலகில் நம்ம ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறது, செய்யறது, பண்றது சிற்றறிவு.
ம்.
பேரறிவுன்றது அனைத்துமா நீயா மாறுறது, அனைத்துமே நான்ன்ற எண்ணம் உனக்குள்ள உதிக்கிறது.
ம்.
இது எல்லாத்தையும் பார்க்குற கண்ணோட்டம் மாறுறது. எனக்கு மாறுது எல்லாமே. இப்போ எல்லாமே புதுசு புதுசாக மாறுது.
ம்.
எல்லாமே அறிவுன்னு சொல்ல சொல்லுது, எல்லாமே அறிவா பாருந்து, நம்ம தான் ஸ்பேஸுன்னு எனக்கு சொல்ல சொல்லுது.
ம்.
அந்த ஸ்பேஸுன்ற அறிவு எனக்குள்ள ஏற்படுது.
ம்.
இப்போ கூட காட்டினா ஏதோ சில டெலஸ்கோப் போட்டிருக்காங்கன்னா அது என்னென்னையும் ஆய்வு பண்ணுது, எவ்வளோ லாங் போயிடுச்சான் அங்கே ஆய்வு பண்ணுது, என்னென்ன இருக்குது அங்கே, நான் பல கோடி நட்சத்திரம் என்னென்ன இருக்குதுன்றான்.
ம்.
ஆனால் அது பிரம்மாண்டமாக சொல்லுது.
ஹெபல் டெலஸ்கோப்புங்களா?
ஆமாம், எப்போ இல்லை வேற ஏதோ இப்போ காட்டணும் செல்லில் ஏதோ பார்த்தேன், அவன் காட்டினான் அந்த மிக பிரம்மாண்டமாக காட்டுறான், ஸ்டார்ஸ் நட்சத்திரம் என்னென்ன இருக்குதுன்றான் அவன்.
ம். ம்.
எனக்கு அது சிம்பிளாக தான் தெரியுது.
ம். ம்.
நீ எவ்வளோ நீ விரிஞ்சின்னு போனாலும் அங்கே ஒன்றும் பார்த்து எதையும் பண்ண போகிறதில்ல நீங்கள். ஏன்னா அது மொத்தமும் சேர்ந்ததாண்டா அந்த மனித தேகம்.
ம். ம்.
நீ எதெல்லாம் நீ ஆய்வு பண்ணி பார்க்குறியோ மனிதனாக இருந்து, அதை தன்னைத்தானே இங்கே இருக்கிற இந்த பூமியில் நடக்கிற நிகழ்வை நீ ஆய்வு பண்ணி பார்த்து இந்த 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 நடக்கிற நிகழ்வுக்கு எல்லாமே இது ஏன் நடக்குதுன்ற ஒரு கேள்வி கேட்கணும்.
ம்.
நீ எல்லா உயிர் மேலே அன்பு கருணையா நீ போனேன்னா அனைத்து விதமான அறிவியல் சம்மந்தப்பட்ட எல்லா விதமான கேள்விக்கும் பதில் உன் உடம்புக்குள்ள இருக்குது. அது மூளை சம்மந்தப்பட்டிருக்குது, அது அறிவு சம்மந்தப்பட்டிருக்குது, அது அன்பு சம்மந்தப்பட்டிருக்குது, அது கருணையை சம்மந்தப்பட்டிருக்குது.
ம்.
இதுதான் தன்னைத்தானே அறிவுக்கு எடுத்துன்னு வந்துட்டு அந்த தேகம். அந்த ஸ்பேஸு சிற்று அறிவு ஸ்பேஸாக வந்து இந்த பூமியில உயிர்களாக தோன்றிருக்குது.
ம்.
ம்.
இல்லை, இது உண்மை தான். இங்கே நிகழ்வு அப்படிதான். இந்த ஸ்பேஸ்ன்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்பேஸ் தான் உருவம் எடுத்திருக்குது உடலா அந்த பூமியில.
ம். ம். ம்.
ஸ்பேஸ் தான் இது, இதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இது அறியறதுக்கோசரம் அந்த ஸ்பேஸே பண்ற நிகழ்வு தான் இது அனைத்துமே.
ம்.
அதுதான் நம்ம வந்து இறைவன் கடவுள்னு சொல்றோம்.
ம்.
இது அறிவியல் பூர்வமாக சொன்னா இப்படியும் சொல்லலாம்.
ம். ம்.
ஏன்னா இதுதான் இங்க உண்மையும் கூட.
ம். அதாவது இந்த பூமி, இந்த கிரகங்கள் எல்லாமே இருக்கிற ஸ்பேஸ், நட்சத்திர கூட்டங்கள் எல்லாமே இருக்க ஸ்பேஸ் தான் அந்த சின்ன ஸ்பேஸ் தான் நம்மளுக்குள்ள இருக்கு.
ஸ்பேஸ் தான். ஆமா,
ம்.
இப்ப எல்லாம் பாருங்க, இப்ப நீங்க எது நீங்க எவ்வளவு தூரம் வச்சு என்னத்த பார்த்தாலுமே ஒரு எம்டி ஸ்பேஸ் இல்லாம இது எதுவுமே இருக்காது அதுல. உண்மைதானே?
ம். ஆமாங்கய்யா.
எம்டி ஸ்பேஸ் இல்லாம அதுக்குள்ள இது எல்லாமே இருக்காது. ஏன்னா ஒரு வெற்றிடம் தான், வெற்றிடத்துக்குள்ள நீ என்ன சொல்றியோ அது உள்ள இருக்கும் அது.
ம்.
அப்போ இங்க வெற்றிடம் தான் மூலதனம்.
ம்.
அப்போ அந்த வெற்றிடம்ன்றது உன்னோட சிரசு உச்சிக்குள்ள இருக்குது.
ம்.
அதுதான் ஸ்பேஸ், அதுதான் வெளி. இப்போ அதுதான் உனக்குள்ள இருக்குது. அப்போ அதுக்குள்ள இருந்து தான் இந்த வெளியே இந்த உடம்பா இருக்குது. அதே போலதான் அந்த அந்த ஸ்பேஸ்ன்னு சொல்ற சென்டரா ஒரு வெற்றிடம் தான். அந்த வெற்றிடம் தான் இந்த அண்ட சராசரத்துக்கு உடல். அதுக்குள்ள இருக்கிற நீங்க சொல்ற இந்த கோள் நட்சத்திரம் இது எல்லாமே இந்த உடல் இருக்கிற உள்ளுறுப்பு மாதிரி,
ம். ம்.
இந்த உடலுக்குள்ள இருக்கிற உள்ளுறுப்பு மாதிரி.
ம். அதாங்கய்யா.
இதுதான் உண்மை.
அதாங்க இப்ப கூட என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பொருள் எடுத்தாங்கன்னா, ஒரு பொருள் எடுத்தோம்னா அதுல 99% ஸ்பேஸ் இருக்கு, பேலன்ஸ் வந்து இருக்கிறது தான் சாலிடு, அதாவது திடமா இருக்குது அப்படின்றது சொல்றாங்க.
ஆமா ஆமா.
அப்போ இங்க இந்த அண்டத்துல பார்த்தாலும் அப்படித்தானே இருக்கு.
அவன் சொல்ற ஸ்பேஸ் வெளின்னு சொல்லுவான் அதை.
ஸ்பேஸ் ரொம்ப பெருசா இருக்கு, ஆனா இருக்க ம்.
அவன் சொல்றது வந்து 99% ஒளி, 1% மட்டும் தான் பொருள்.
ம்.
சரிங்களா? நான் சொல்றது வெற்றி.
ம். ம்.
வெற்றிடன்றது வெளியே அதுக்குள்ளதான் இருக்கும்.
ம்.
வெற்றிடம் இல்லாம எதுவுமே இருக்காது இங்க. நான் சொல்றது புரியுதா?
ம். புரியுதுங்கய்யா.
எம்டி ஸ்பேஸ்,
அதான் உள்ள, அதான் எம்டி ஸ்பேஸ் புரியுதுங்கய்யா.
எம்டி ஸ்பேஸ்னு ஒண்ணு இருக்கணும். அது இருந்தாதான் இங்க ஏக்கமே.
ம்.
அந்த எம்டி ஸ்பேஸ் தான் நீங்க சொல்ற இந்த அண்டத்தோட உடல்.
ம்.
அந்த எம்டி ஸ்பேஸ் தான் இந்த உடலுக்குள்ள ஒரு இடத்துல ஒரு ஒரு நம்ம சிரசு உச்சிக்குள்ள இருக்குது அந்த எம்டி ஸ்பேஸ்.
ம். ம்.
அந்த எம்டி ஸ்பேஸ்
அந்த ஸ்பேஸ்ல தான் எல்லா ஸ்பேஸுமே இருக்கு, எல்லாமே அதுக்குள்ளதான் அடக்கம்.
ஆமா, நீங்க இந்த என்ன சொல்றீங்களோ அது எல்லாமே அந்த ஸ்பேஸ்க்குள்ளதான் அடக்கம். அந்த ஸ்பேஸ் இந்த உடலுக்குள்ள நீங்க சொல்றீங்கல்ல அந்த உயிர் ஆன்மான்றது முதல் பரிமாணம். அதுக்கப்புறம் போனீங்கன்னா ஸ்பேஸ் வெளியா மாறிடும். அதுக்கப்புறம் போனீங்கன்னா பெருமாள் சொல்றல அந்த அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணைன்றதே அந்த கருணையான ஸ்பேஸ்னு ஒண்ணு உண்டு அதுல. அதுதான் இதுக்கு எல்லாமே மூலம்.
ம்.
இது எல்லாத்தையும் உள்ளடக்கக்கூடிய சக்தி அதுக்கு தான் இருக்குது.
ம்.
அந்த ஸ்பேஸுக்குள்ள இது அனைத்துமே இயங்குது. அந்த ஸ்பேஸ் தான் உனக்குள்ள இருக்குது.
ம்.
அதுதான் இது இந்த சூழலை பார்க்கறதுக்கோசம் தன்னைத்தானே அது உள்ள அடக்கின்னு ஒரு உடலா மாறிக்குது. இதுதான் இப்ப நீங்க எப்படி இதெல்லாம் சொல்றீங்க, இது உடல் இப்ப நம்ம அண்டமும் பிண்டமும் ஒண்ணுன்றோம் இல்லையா? இந்த அண்டமும் பிண்டம்ன்றது நீங்க அண்டன்றது அந்த நான் சொன்ன ஸ்பேஸ் தான்.
ம்.
மற்ற நீங்க இந்த வெளியில பாக்குறது எதுவுமே கிடையாது. நீங்க நினைக்கிற இந்த வெளி கிடையாது அது.
ம்.
இப்ப நீங்க அவுட்டர்ல பாக்கல சூரியன் நட்சத்திரம் கோளுக்கெல்லாம் சொல்றாங்க இல்லையா, அது கிடையாது ஸ்பேஸ்.
ம். ஆமாங்க.
இது எல்லாத்தையும் தாங்குது இல்ல, வெற்றிடமா, அந்த ஸ்பேஸ் தான் அது.
ம். ஆமாங்க. ம்.
அந்த ஸ்பேஸ் தான் உன் சிரசுக்குள்ள இருக்குது. நீங்க இங்க பாக்குற நட்சத்திரம், ஸ்டார்ஸ் இது எல்லாமே இந்த உடலுக்குள்ள உடல் உறுப்பா இருக்குது.
ம். புரியுது. ம். புரியுதுங்க. புரியுது புரியுது.
இதுதான் இங்க உண்மை. இந்த மாதிரி இந்த கண்டென்ட்ல இருக்குது இந்த அனைத்துமே.
ம்.
இந்த அளவுக்கு அறிவு நுட்பமாகும் நம்மளுக்கு.
ம்.
இப்ப இந்த அறிவுன்றது கருணையான செயல் செய்யும் போது மட்டும் தான். ஏன்னா அந்த கரு மூலத்துக்கு போகும்போது இந்த அறிவு எடுக்க முடியும் நம்ம, இல்லைன்னா அந்த அறிவை நம்ம பெற முடியாது.
ம்.
இப்ப இந்த அறிவு வரணும்னா நம்ம அந்த இடத்துக்குள்ள என்ட்ரி போடும் போது இந்த அறிவு ஏற்படும். ஏன்னா இங்க இதுதான் உண்மை. நம்ம நினைச்சிருக்கிறோம் நம்ம ஒரு உடலா இருக்கிறோம், பூச்சி இருக்குது, புழு இருக்குது, பட்டாம்பூச்சி ஜீவராசி இருக்குது, மரம் செடி கொடி இருக்குது, நீர் இருக்குது, இது எல்லாமே ஸ்பேஸ்.
ம். ம்.
அந்த ஸ்பேஸுக்குள்ள இருக்கிற நிகழ்வு, இந்த நடக்கிற நிகழ்வு தான். அதே நிகழ்வு தான் உடலுக்குள்ள அனைத்துமா இருக்குது.
ம்.
ஆனா இந்த உடலுக்குள்ள ஒரு வெற்றிடம் ஒண்ணு இருக்குது. அந்த வெற்றிடம் தான் நீங்க சொல்ற அந்த அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணைன்னு சொல்ற பார்த்தீங்கன்னா, அதுதான் இந்த அனைத்துக்குமான இது வரைக்கும் யாரும் பார்க்க முடியாத உடல்னு சொல்றாங்கல்ல,
ஆமாங்க.
அந்த தன்மை யாரும் அதை பார்க்கவே முடியாதுன்றது.
ம்.
அந்த பார்க்க முடியாத ஒரு பொருள் தான் உனக்குள்ள இருக்குது. அதை நீ பார்க்கலாம்.
ம்.
அதை நீங்க பார்க்கணும் அப்படின்னா உனக்குள்ள கருணைன்றது ஒண்ணு பெருகி இந்த பூமியில வாழ்ற ஜீவராசிகளும் மனிதன் எல்லாருமேலேயும் அன்பு நீ பரிமாறும் போது மட்டும்தான் இந்த பேருடலா இருக்கிறது உன்கிட்ட சிற்றுடலா இருக்கிறது உன்னால அறிய முடியும்.
ம்.
அந்த பேருடல் இந்த உடலுக்குள்ள சிற்றணு வடிவம்னா உள்ள இருக்கு. அந்த சிற்றணு வடிவம் நீ உணரணும் அப்படின்னா இந்த கருணையில போகும்போது மட்டும்தான். இவங்க சொல்ற அந்த உயிர் ஆன்மான்றதெல்லாம் இது உள்ள இருக்கிற பாட்டு தான். நான் சொல்ற அதோட வெற்றிடமே சொல்றேன். சொல்றது புரியுதா?
புரியுதுங்க, புரியுது. ஆ.
அதெல்லாம் கடந்து.
ம். புரியுதுங்க. ம். எதுவுமே ஸ்டார்ட் ஆகாத ஸ்டேஜ்.
ஆமா, அதுதான் வெறும் வெற்றிடம் தான்.
எதுவும் ஸ்டார்ட் ஆகாம முடியாத ஒரு ஸ்டேஜ்.
அந்த வெற்றிடம் தான் இவனுக்குள்ள இருக்குது. அந்த வெற்றிடத்துக்குள்ள நடந்த நிகழ்வு தான் நீ எல்லாம் வேறுபட்டுக்கிற நம்ம எல்லாருமே இங்க இந்த வெளியே ஆரம்பிச்சதுல இருந்து இதெல்லாம் ஆரம்பிச்சது நீ இந்த உடலா எடுத்தது காரணமா தான்.
ம்.
ஆனா அது வெற்றிடம் அப்படிதான் இருக்கும்.
ம்.
அந்த வெற்றிடம் தான் நம்ம.
ம்.
அதுதான் நம்ம இந்த சொல்ற இந்த யாருனாலையும் பார்க்க முடியாத அந்த உடல்ன்றது அதுதான் அந்த உடல்.
ம். ம்.
அது எம்டி ஸ்பேஸ் தான். அது வேற இன்னுமே ஒரு ஒண்ணுமே கிடையாது.
ம்.
இந்த இந்த தன்மையில நம்ம அறிவு வந்து இயங்க ஆரம்பிக்கணும். அந்த தன்மை அறிவு இயங்கும் போது இப்ப நம்ம இறைவன் கடவுள்னு சொல்றாங்க இல்லையா, இது எல்லாமே இதுதான் அதோட உண்மையான பொருள்.
ம். ம். ம்.
கடவுள்லாம் ஒரு பொருளே கிடையாது, எல்லாமே இங்க ஆற்றல் தான். அந்த ஆற்றலையே உள்ளடக்கக்கூடிய தகுதி உள்ள ஒரு பொருளுக்கு தான் நம்ம கடவுள்னு ஒரு பேர் வச்சிருக்கிறோம்.
ம்.
அதுதான் அனைத்துக்குமே மூலம்னு ஒரு பேர் வைக்கிறோம்.
ம்.
அதுதான் கரு மூலம் அப்படின்னு சொல்றோம். அதுதான் அது. அதுதான் நம்ம உடலுக்குள்ள அந்த சிற்றணு வடிவம்னா அந்த ஸ்பேஸ் இருக்குது, எம்டி ஸ்பேஸ்.
ம்.
அந்த எம்டி ஸ்பேஸை யாருமே பார்க்க முடியாது.
ம். ம்.
தெரிஞ்ச அந்த எம்டி ஸ்பேஸை யாரும் அந்த எம்டியா ஒரு ஸ்பேஸ் இங்க யாருமே பார்க்க முடியாது. காரணம் என்னன்னா அந்த எம்டி ஃபுல்லாமே இங்க ஒரு நிகழ்வு இருக்குது.
ம். ம்.
அந்த எம்டிக்குள்ளதான் இந்த நிகழ்வு மொத்தமும் நடக்குது. ஆனா அதே எம்டி இந்த உடலுக்குள்ளேயே உண்டு. அந்த எம்டிக்குள்ள நீ இங்க என்னென்ன பாக்குற இது அனைத்துமே அந்த எம்டிக்குள்ள அடக்கம்.
ம்.
ம்.
உன் உடம்புக்குள்ள எம்டி இருக்குது. அந்த எம்டிக்குள்ள நீ இந்த பேர் எம்டி, இந்த பெரிய எம்டிக்குள்ள என்னென்ன இருக்குதுன்னு நினைக்கிறியோ அந்த எம்டிக்குள்ள இருக்குது அனைத்துமே உன்னோட சிரசு உச்சியில இருக்கிற எம்டி, அந்த எம்டிக்குள்ள எல்லாமே அடங்கும். அந்த எம்டின்ற இடத்துக்கு
அதனாலதான் நம்ம இது முன்னோர்கள்லாம் சொல்ற மாதிரி ஏதாவது ஒண்ணு தெரிஞ்சுக்கணும்னா அதை பார்த்தாலே கண்டுபிடிச்சு சொல்லிடுறாங்க.
ஆமா, அதான் சொல்றேனே, நீங்க அதுக்குள்ள என்ட்ரி போட்டோம்னா நீ இது எதை பத்தி எல்லாத்த பத்தி உன்னால புரிஞ்சுக்க முடியும்.
ம்.
அந்த எம்டிக்குள்ள நீ போனா மட்டும்தான் நடக்கிற நிகழ்வை கண்டுபிடிக்க முடியும்.
ம்.
அதுதான் அந்த மூலமான பொருள். இதுதான் இறைவன் சொல்றது, அருட்பெருஞ்சோதின்னு சொல்றது.
ம்.
இதுக்குள்ள இன்னொரு விஷயம் தனிப்பெரும் கருணைன்னு ஒரு மூலம் இருக்கு பாருங்க, அதுதான் அந்த அந்த தன்மை தான் அதுல இருக்கு.
ம்.
இல்ல இந்த அளவுக்கு நம்ம
சரிங்க. இப்ப இந்த இதுக்கப்புறம் அந்த அருட்பெருஞ்சோதின்னு வர்றது பாத்தீங்கன்னா அங்கிருந்து தோன்ற ஆற்றலா இல்ல எப்படிங்க?
அருட்பெருஞ்சோதி அந்த எம்டி ஸ்பேஸுக்குள்ளதான் இருக்கும்.
ம்.
எம்டி ஸ்பேஸ்ன்னு ஒன்று சொல்றீங்க, அதுல இருந்து தான் நிகழ்வு ஸ்டார்ட்.
அந்த ஆ.
அப்ப எல்லாமே அதுக்குள்ள நடக்கும்.
ம்.
அதுல இதெல்லாம் படிப்படியா வருது.
ம்.
அருட்பெருஞ்சோதி, அதுக்கப்புறம் கீழே வரும்போது ஆன்மான்றது, அதுக்கப்புறம் உயிர்ன்றது வருது, அதுக்கப்புறம் ஜடமா நம்ம அந்த உயிர் பொருளா நம்ம இந்த பூமியில ஜீவிக்கிற ஜீவனா வர்றது, இப்படிதான் கண்டினியூ ஆகுது.
ம்.
இங்கிருந்து டைப் பண்ணி டைப் பண்ணி போக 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 லாஸ்ட் இறுதியில் அருட்பெருஞ்சோதியோட போய் அது நிக்குது.
ம்.
ஆனா அதுக்கு கடந்து ஒரு நிலை இருக்கணும், அதுதான் எம்டி ஸ்பேஸ்ன்னு ஒண்ணு இருக்கணும் அதுல.
ம். ம்.
ஏன்னா அது உருவாகிறதுக்கு ஒரு ஸ்பேஸ் வேணும்ல, அதுதான் அந்த கருணைன்ற ஒரு மூலம்.
ம்.
அந்த கருணை தான் கருவியே இருக்கணும்னா அந்த கருவு தான் அந்த எம்டி ஸ்பேஸா இருக்கணும்.
ம். கருணை. ம்.
அதுல இருந்து ஏற்படுறது அந்த நிகழ்வு மொத்தமும்.
ம். ம்.
இல்ல இந்த கோணத்துல இப்ப பாக்குற மாதிரி சூழல் ஏற்படுதுன்ற எண்ணங்கள் அந்த மாதிரி கொண்டு போகுது எல்லாத்தையுமே.
சரிங்க. இப்போ இதுல ஒண்ணே ஒண்ணு, இந்த டைம் இப்போ ஸ்பேஸ் பத்தி சொல்லிட்டீங்க. ஆனா இப்போ டைம்னு ஒண்ணு ஒரு ஃபேக்டர் இருக்குல்ல, அந்த காலம்னு, அது எப்போ வந்து ஸ்டார்ட் ஆகுது?
ஆமா.
இப்போ பாத்தீங்கன்னா இப்போ நமக்கு இங்க 60 வருஷம் 70 வருஷம் உயிர் வாழ்றோம்.
ம்.
இந்த மாதிரி ஒரு ஒரு நேரம் இப்போ இந்த பூமி பார்த்தா அது ஒரு கோடிக்கணக்கில் வருஷம்ன்ற போகுது.
ம்.
அப்ப அந்த எம்டி ஸ்பேஸுக்கு அந்த காலம் கடந்து இருக்குன்னு சொல்றாங்கல்ல, அது நீங்க அது உங்க உணர்வுல எப்படி தோணும்?
எம்டி ஸ்பேஸ் பொறுத்த வரைக்கும் எம்டி அவள் தான் அதோட தன்மை.
ம்.
அதுக்குள்ள நடக்கிற நிகழ்வு தான் நீங்க சொல்ற காலம் அண்ட் டைம், சரிங்களா?
ம். ம். ம்.
இப்போ காலம் அண்ட் டைம்ன்றது அதை சம்மந்தப்பட்டது தான். என்னை பொறுத்த காலமும் டைமும் வெவ்வேறு கிடையாது, ரெண்டுமே ஒரே பொருள் தான் அது. இப்போ காலங்கள்ன்றதும் டைம்ன்றதும், டைம் இல்லைன்னா காலங்கள் இல்லை, இல்லைல்ல, காலங்கள்னா டைம், ரெண்டுமே சேர்ந்தது ஒரே பொருள் தான்.
ம். அதாங்க ரெண்டு. ம்.
எப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ வெளி, ஒலி அண்ட் சவுண்டு, சரிங்களா? ரெண்டு பொருள் சொல்றோமா?
ம்.
லைட் அண்ட் சவுண்டு, அதே தான் Light and sound, இதே தான் இந்த பொருளுக்கும் உண்டு.
ம். ஆமா, light and sound. ஆமா.
காலம் டைம், இது ரெண்டுமே அதோட கனெக்ட் ஆகிடும்.
ம். நீங்க காலம் டைம்னு ஏதோ டைம்னு ஏதோ சொல்றீங்க, காலம்னு. ஏன்னா ரெண்டுமே டைம்னா காலம் தான்.
இப்போ ரெண்டு விஷயம் இருக்கு. இப்போ அப்படி கிடையாது. இப்போ காலம் டைம் ரெண்டு, இது ரெண்டுமே இது பாருங்க. இப்போ நான் சொன்னேன்ல, சத்தம்னு வந்தா இப்போ சத்தம் வந்தால் ஒலி வரும், அதில் வருமா வராதா?
ஆ ஆமாங்கய்யா. சத்தம்னு வந்தால் ஆமாம் ஒலி வரும்.
சரிங்களா? இப்போ நீங்கள் ஸ்பேஸ்ன்னு வந்தால் டைம் வரும்,
ம். ஸ்பேஸ்னு வந்தால் ஆமாங்கய்யா.
ஸ்பேஸ்ன்னு வந்தால் டைம் வரும்.
ஸ்பேஸ்னு வந்தால் ம்
நான் சொல்கிறது புரியுதா? ஸ்பேஸ்ன்னு வந்தால் டைம் வரும். இப்போ டைம்ன்றது என்னன்னா ஸ்பேஸ்ன்றது ரெண்டுமே நிகழ்வை இது பண்ணுற மீன் பண்ணுறதுக்கு தான் அது. இப்போ இதுவும் அதே
ம்
சத்தம் வந்தால் லைட்டு கட்டாகி வரும். அதில் சத்தம் வந்தால் லைட் வராமல் சத்தம் வரவே முடியாது.
ம்
அதில் அதே கண்டக்டர் தான் இதுலேயும் இருக்குது. இதை தான் வந்து நம்ம உலகத்தில் நடக்கிற நிகழ்வுன்னு சொல்கிறோம்.
ம் ம்
இப்போ அந்த எம்டி ஸ்பேஸுக்குள்ளே நடக்கிற நிகழ்வுன்றது இதுதான். இதில் தான் அந்த லைட் அண்ட் சவுண்டு, இந்த நீங்கள் சொல்கிற அந்த ஸ்பேஸ் அண்ட் டைமு, இது ரெண்டுமே ஒன்னோட ஒன்று கனெக்ட் தான்.
ம். ஓகே. நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா லைட் அண்ட் சவுண்ட் எப்படி பிரிக்க முடியாம வருதோ அதே மாதிரி ஸ்பேஸும் டைமும் பிரிக்க முடியாம வருது.
ஆமாம், ஸ்பேஸ் அண்ட் டைமும் பிரிக்க முடியாது. அது எப்படி பிரிக்க முடியும்?
அதாவது ஒரு டிஸ்டன்ஸும் ஒரு நேரமும் பிரிக்க முடியாது.
அது பிரிக்க முடியாது.
ஒரு தூரம் தொலைவையும் ஒரு
எதை பிரித்தாலும் டைம் இல்லாமல் இருக்காது. இதில் நீங்கள் எந்த காலத்தை கொஞ்சம் பிரிச்சாலும் டைம் இருக்க தான் செய்யும்.
ம் ம்
எப்படின்னா இதை இன்னொரு சொல்லலாம், டான்ஸரை டான்ஸ் வந்து பிரிக்க முடியாது, உண்மைதானே?
ம்.
பாட்டுலேருந்து பாடகரை பிரிச்சிடலாம்,
ஆமாங்கய்யா. ம்
பாட்டுலேருந்து பாடகரை பிரிச்சிடலாம், ஆனால் பாட்டு கேட்கும். ஆனால் டான்ஸ்லேருந்து டான்ஸரை பிரிக்க முடியாது.
ம். ஆமா. ஏன்னா அந்த ஒளி.
டான்ஸில் டான்ஸ் இருந்தால் தான் டான்ஸு, சரிங்களா?
ஆமா.
இப்போ இதை தான் ஒரு சிவபெருமான் நடனம் சொல்கிறேன், நடராஜ சிவபெருமான் நடனன்ற ஏக்கன்ற இல்லையா?
ம் ம்
அந்த ஏக்கம் தான் இதுக்கு நடக்குது.
ம்
அந்த ஏக்கம் தான் அந்த எம்டி ஸ்பேஸ்க்குள்ளே நடக்குது. இது ஒரு அளவு, அது ஒரு கட்டம் வரைக்கும் தான் இது. அதுக்கப்புறம் தான் அந்த இதுக்குள்ள போயிடும்.
ம் ம்
இந்த நம்ம லைட் அண்ட் சவுண்டு, இந்த நிகழ்வு, இந்த எம்டி ஸ்பேஸ்ன்றது ஒன்று இருக்கு பாருங்க, அதுதான் இதோட எல்லாத்துக்குமே மூலம். நம்ம அறிவு அது வரைக்கும் கடந்து போகும்.
ம் ம். புரியுதுங்க.
சொல்றது புரியுதா?
அந்த அந்த அங்க வந்து டைமு ஸ்பேஸ் எல்லாமே இல்லைங்க. அது இல்லாம.
அது எதுவுமே கிடையாது அங்க. அது எம்டி ஸ்பேஸ் தான் நடக்கிற நிகழ்வு தான் இந்த பிரச்சனை எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது.
ம் ம்
லைட் அண்ட் சவுண்டுன்னு சொல்றேன், இது ரெண்டும் அந்த நிகழ்வு ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட்டு.
ம்.
அதுக்கப்புறம் தான் டைமு ஸ்பேஸாக மாறுது. அது இந்த ஒலி சத்தம் லைட்டாக மாறுது, புரியுதுங்களா?
ஆ.
சவுண்டு லைட்டு.
ம்
இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்பேஸு அண்ட் டைம், இந்த இது இப்படி கனெக்ட் ஆகுது.
ம். ஸ்பேஸ். ம் ம்.
ஃபஸ்ட் ஸ்டார்டிங், அதுக்கப்புறம் இது இப்படியே அந்த காலங்கள் கடக்க கடக்க இதுவாக மாறுது.
புரியுதுங்க, புரியுது.
அது நேரமாக மாறி அது ஸ்பேஸாக மாறுது.
ம்
அப்படியே ஃபஸ்ட்டு சத்தம் லைட்டாக வருது, அது கொஞ்சம் காலங்கள் போகும்போது அது உருவம் எடுக்குது, புரியுதுங்களா?
ம்
இதுதான் உருவமே எடுக்குது இங்கே, வேறு எதுவுமே உருவம் எடுக்கல.
ம்
அந்த சத்தம் வந்தது இல்லையா, சத்தத்துலேருந்து ஏற்பட்ட லைட்டு, அந்த லைட்ல இருந்து உருவம் எடுக்குது எல்லாமே.
ம்
அந்த லைட்ல இருந்து தான் ஸ்பேஸ் உருவாகுது.
ம்
அந்த ஸ்பேஸ் உருவானோடனே அதுக்கப்புறம் டைம் உருவாகுது. டைம் உருவானோடனே அதுலேருந்து தான் இங்கே சுழற்சி, இங்கே நம்ம நடக்கிற நிகழ்வு, அண்டங்கள், பூமி, சூரியன், நட்சத்திரம் இதெல்லாம் தோன்றுது. இது தோன்றதுக்கு அப்புறம் தான் இங்கே அதுக்கப்புறம் தான் ஒரு அந்த ஒரு எந்த ஒரு அண்டத்தில் எல்லாம் சூட்டபிள் ஆகுதோ அங்கே ஒரு நிகழ்வு வரும். அதில் தான் உயிர்கள்லாம் உருவாகுது. புரியுதா சொல்றது?
ம்.
இப்படிதான் இதோட சுழற்சி வந்து இருக்குது.
புரியுதுங்க.
இந்த டைப்ல தான் இந்த சுழற்சி வருது இங்கே.
ம்
இப்ப இது வரவும் தான் நமக்கு அந்த டைம் அங்க டிராவல் ஆகுது. ஏன்னா ஸ்பேஸ் இல்லையா, ஸ்பேஸ் வரும்போது அந்த டைம் அதோட சேர்த்து கனெக்ட் ஆகும். காரணம் என்னன்னா அந்த ஸ்பேஸும் டைமும் ஒருத்தன் நிர்ணயிக்கிற அளவுக்கு சூழல் உருவாகுது இல்லையா. இப்ப இது யார் நிர்ணயிச்சா? மனிதன் ஆகப்பட்டவன் நிர்ணயிக்கிறான். ஸ்பேஸ் இருந்தா இந்த டைமு நேரம்ன்றது அவன் அப்படியே கணக்கு. ஏன்னா ஒரு ஒரு நிகழ்வு நடந்தா நிகழ்வுக்குன்னு ஒரு நேரம் வரதான் செய்யும். அது அந்த அந்த சூழல்ல தான் இந்த இயக்கம் நடந்துன்னு இருக்குது.
புரியுதுங்க.
இது என்னன்னா இது இது வந்து காம்ப்ளிகேட்டடா இருந்தா கூட இது தேவையில்லாத தான் என்ன கேட்டா இந்த நிகழ்வே. இப்ப நான் சொல்றது என்ன கேட்டா. ஆமா, ஏன்னா இதுல நம்ம இதை போய் பார்த்து இதுல ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. இப்ப நான் சொன்னேன்ல, அதுதான் நம்மளோட பாயிண்ட். அந்த பாயிண்ட்டுக்கு போகக்கூடிய தகுதி நம்ம இந்த உடல் எடுத்து இந்த அந்த பேர் ஸ்பேஸ் சிறு ஸ்பேஸா வந்ததுனால இந்த ஸ்பேஸை வச்சு நீ எங்க இங்க எப்படி ஆய்வு பண்ணாலும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு விஷயத்த தன்னைத்தானே ஆய்வு பண்றது தான்றது இங்க யாருக்கும் தெரியல. இங்க எல்லாரும் நினைச்சுன்னா தன்னைத்தானே ஆய்வு பண்ணா நம்மளுக்குள்ளே நம்ம கடந்து போகணும்னு நினைக்கிறோம் இல்லையா. இங்கதான் ஒரு பெரிய முட்டாள்தனம் ஸ்டார்ட் ஆகுது. நீன்றது நீ தான், இங்க இருக்கிற அனைத்துமே நீ தான். இது இங்க யாருக்குமே தெரியும். இங்க நினைக்கிற ஜட பொருள்ல இருந்து உயிர் பொருள்ல இருந்து அனைத்து பொருளுமே நீ தான். அந்த நீ வந்து உனக்குள்ள போய் நீ டிராவல் பண்ணி நான் கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறேன். நீ முதல்ல வெளியே இருக்கிற பர்சனுக்கிட்ட நீ உள்ள கனெக்ட் ஆனா ஆட்டோமேட்டிக்கா நீ உனக்குள்ள கனெக்ட் ஆயிடுவே. இதுதான் வள்ளலார் சொல்றது வேற. இதுதான் யோகத்தின் உச்சம்னு சொல்றதுக்கு அர்த்தம் இதுதான். நான் சொல்றது புரியுதுங்களா? இப்ப எல்லாரும் என்ன தனக்குள்ளேயே டிராவல் பண்ணி தான் உட்காந்து தியானங்கள் தவங்கள் பண்ணின்னு போறாங்க, யோகம் பண்ணின்னு. நமக்குள்ள இருக்கிற ஆற்றல், நம்மளுக்குள்ள இருக்கிற சுவாச காற்று, நம்மளுக்குள்ள இருக்கிற அந்த மூலாதாரத்துல சக்கரத்தை இயக்கம் அப்படின்னு சொல்லி போறாங்க இல்லையா. அப்படி போகும்போது இந்த உடல்ல ஒரு ஒரு ஜிம் பண்ணா எப்படி இருக்கும், ஒரு யோகா பண்ணா எப்படி இருக்கும், ஒரு தியானம் தவம் பண்ணா அந்த நிகழ்வுல இந்த உடல்ல நடக்குமே தவிர்த்து அந்த மூலத்துக்கிட்ட உங்களால யாருனாலும் போய் கனெக்ட் போய் பார்க்க முடியாது, கனெக்ட் பண்ண முடியாது. இது ஒரு கட்டத்தோட போய் நின்றுடும். அதனால்தான் அந்த ஆற்றலான நீங்க சொல்ற இறை ஆற்றலேன்ற ஒரு ஒரு கலவை தான் வள்ளலார்னு ஒரு ஞானியை தோன்றி அது தன்னைத்தானே ஏற்கனவே நான் பார்த்த விதத்தை மாற்றி அது ஒரு ஒரு விஷயத்தை காட்டுது. நீங்க எல்லாம் தனக்குள்ள பயணப்பட்டு போறீங்க, அப்படி போய் நீ அதை அறியறது கஷ்டம். வெளியே இருக்கிற இந்த உனக்கு கூட இருக்கிற சகமா இருக்கிற ஜீவராசியோடு நீ ஒன்றி போ. ஏன்னா நீன்னு ஒரு பொருளும் அதுன்னு ஒரு பொருள் இங்க இல்ல. இங்க ரெண்டு பொருள் கிடையாது, இது ஒரே பொருள் தான். நீ தானே தனக்குள்ள டிராவல் பண்ண நினைக்கிறான், தான்றது இங்க இருக்கிற அனைத்துமே சேர்ந்தா நீ. இந்த எண்ணம் அந்த ஜீவகாருண்யம் பண்ணும் போது மட்டும்தான் வரும். நீ கருணையில போனா இங்க இருக்கிறது அனைத்துமே ஒரு கணத்தில் நீன்னு புரிஞ்சுக்கலாம். இப்ப நீன்னு புரிஞ்ச கணமே உனக்குள்ள இந்த உடல் தத்துவத்தை ஜெயிச்சிடலாம் அசால்ட்டா. இந்த உடலுன்ற தன்மை எல்லாமே நான்னா அப்போ நல்லா ஜீவராசி நான்றது எண்ணம் வந்துடும், முடிஞ்சிச்சு கதை. அப்போ நீ உன்னை அந்த எண்ணம் வந்த கணமே உனக்குள்ள நீ அப்பதான் அந்த மூலத்தை தாண்டி உள்ள போக முடியும்.
ம்.
அது வரைக்கும் நீ உள்ள
அதுக்கப்புறம் தான் எல்லாமே சூழல் எல்லாமே நம்ம தான் தெரியும். அப்புறம் வந்து மொத்தமாவே நம்ம தான்.
இப்பதான் புரிய வரும், மொத்தமே நம்ம தான் புரிய வரும்.
ம்.
ஏன்னா இந்த உயிர் யாருன்னு தெரியல.
ம்.
நான் தான் சொன்னேன், எல்லாரும் தனக்குள்ள டிராவல் பண்ணா அப்படின்னு நினைச்சிட்டாங்க.
ம்.
தான்றது இங்க இருக்கிறது எல்லாமே தான். இது இப்ப ரீசன் தோணுது எனக்கு.
ம்.
இதுக்கு முன்னாடி எனக்கு இந்த மாதிரி வரல, இப்பதான் தோணுது. நமக்குள்ள டிராவல் பண்றோம்னு தானே நினைச்சிட்டு இருந்தோம் நம்ம எல்லாரும்.
ம்.
இப்ப எனக்குள்ள நடந்த டிராவல் காரணம் அவங்களுக்குள்ள நடந்தனால தான் இந்த டிராவல் நடந்தது.
ம். ம்.
அவங்களுக்குள்ள போறேன், அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிறேன், அவங்கள நான் மாறுறேன். நம்ம ஒரு விஷயம் சொல்றோம்ல அடிக்கடி ஜீவகாருண்யம் பண்ணும்போது, அந்த ஜீவராசியை நான் மாற்றுறேன், அந்த ஜீவராசியை நான் மாறுவேன், அந்த ஜீவராசியை நான் உணர முடியும், அந்த ஜீவராசியை நான் சாப்பிட முடியும்.
ம்.
இப்படி சொல்ல சொல்ல பாரு, எங்க நான் டிராவல் ஆகிறேன், நான் அதுக்குள்ள டிராவல் ஆகிறேன், அதுக்குள்ள டிராவல், நான் எனக்குள்ள டிராவல் ஆகிறேன். ஏன்னா அதுன்னு ஒரு பொருள் இல்லை.
நீங்க ஒரே நேரத்துல வெளியிலயும் போறீங்க, உள்ளேயும் போறீங்க. ஆனா இந்த தவம் தியானத்துல உள்ள மட்டும்தான் தேடிக்கிட்டு இருக்கோம்.
நான் போனதே உள்ளதான்.
ம்.
நீங்க பிரிக்கிறீங்க பாருங்க, பிரிவு கிடையாது.
ம். ம்.
நாயும் நானும் வேற நீ நினைக்கிற, நாயும் நானும் ஒண்ணு எனக்கு தெரிஞ்சு போச்சு.
ம். ம்.
அதுக்குள்ள போறதும் நான் எனக்குள்ள போறதும் ரெண்டும் ஒண்ணு தான். ஏன்னா அதுன்னு ஒரு பொருள் இல்லை, நானும் ஒரு பொருள் இல்லை, ரெண்டுமே சேர்ந்து ஒரே பொருள் தான் இங்க. இதுதான் ஜீவகாருண்யத்தோட மெயினான ஒரு பார்த்தேன்.
ம்.
அந்த கருணையோட வெளிப்பாடுன்றது இதுதான்.
ம்.
இப்ப நான் சொல்றது 100% உண்மையா இது?
ம்.
இப்ப நான் சொன்னது புரியுதுங்களா? இப்ப பிற ஜீவராசிக்கோ பிற மனிதனுக்கோ நீ உணவு கொடுக்கும் போது நீ அவனோட கலந்து அவன் என்ன பண்றான், ஏது பண்றான், எப்படி சாப்பிட்றான், அந்த ஜீவராசி என்ன பண்ணுது, எப்படி போகுது, எப்படி இதெல்லாம் நீ சிந்திச்சுன்னு என்ன பண்ணும், அதை மாதிரி மாறுவேன். ஒரு நேரம் நான் சாப்பிட்ற மாதிரி இன்னொரு சாப்பிட்ற மாதிரி எண்ணத்தை வைக்க முடியும், அது பார்க்குற மாதிரி என்னால் பார்க்க முடியும், அது நடக்கிற மாதிரி நடக்க முடியும், ஒரு நிறைய விஷயம் பண்ணுவேன் நீ.
ம். ம்.
இது என்ன பண்ண, இது நம்ம என்ன அதுக்கிட்ட நம்ம போறோம், அதை போனோம்னா உனக்குள்ள நீ போறன்றது அர்த்தம் தான்.
ம்.
இது அந்த கருணை மிகுதி ரொம்ப மிகுதியானதான் இதை கண்டுபிடிக்க முடியும், இல்லைன்னா கண்டுபிடிக்க முடியாது.
ம். ம்.
நான் இப்போ 2 நாளாக 2 நாளாக இந்த எண்ணம் ஓடி இருக்குது. ஓ, இப்படி போறதா இதுக்கு பாதை. ஏன்னா இப்போ நம்ம சொல்றோம் இல்லையா, நம்மளுக்கு கொடுக்குற பொருள் எல்லாம் நமக்கானது இல்லை, பிறருக்கு கொடுக்கறது மட்டும் தான் நமக்கானது. இப்போ நம்மளோட செயலில் பாருங்க, அதிகமாக அது அதிகமாக வரும்.
ம்.
நம்ம அதிகமாக நம்ம சொல்ற வார்த்தை இப்படிதான் இருக்கும். பிறருக்கு கொடுக்கறது அனைத்துமே நமக்கானது, நமக்குன்றது கிடையாது இங்க.
ம். ம்.
ஏன்னா நமக்குன்னு நீ சாப்பிடும் போது அது பெருசா தெரியாது, பிறருக்கு பண்ணும்போது தான் உன்னோட மூலத்துக்கு போய் சேரும் அது. அதே போல தான் நம்ம பசியை நம்ம தீர்க்கும் திட்டம் ஒரு திட்டம் வச்சிருக்கோம், அதுவும் இதுக்கான அர்த்தம் தான்.
ம்.
ஆனா உண்மையான அர்த்தமே இதுதான் இதுக்கு.
ம்.
நீ பிறரோட டைப் பண்ணு, பிற ஜீவராசியோட அன்பு கலந்து எல்லா ஜீவராசியோட அன்போட போ.
ம்.
அந்த அன்பின் பேர்ல உனக்குள்ள நீ ஈஸியா டிராவல் ஆக ஆரம்பிச்சிட, உனக்கே தெரியாது அது. ஏன்னா அந்த ஒரு பொருளுக்குள்ள நீ போகும்போது தான் உனக்குள்ள போறேன்னு அர்த்தம்.
ம்.
இதுதான் ஆய்வு, இதுதான் ஆராய்ச்சி. நான் சொல்றது புரியல, இதுதான் ஆராய்ச்சி.
ம்.
நீ வெளியே ஒரு பொருளை ஆய்வு பண்ணு, ஆராய்ச்சி பண்ணு, அந்த ஆராய்ச்சியில அதுக்குள்ள நீ நுழையும் போது நீ உனக்குள்ள நுழைவே.
ம்.
ஆனா அந்த ஆராய்ச்சின்றது அன்பு கருணையில அவங்களுக்கு தேவையான உதவி செய், அந்த உதவியில உன்னோட அறிவு மேம்பட ஆரம்பிச்சிடும். ஏன்னா அந்த பொருளும் இந்த பொருளும் வெவ்வேறு கிடையாது, ரெண்டும் ஒரே பொருள். இப்ப ஸ்பேஸே நீன்னு சொல்லிட்டு அப்ப ஸ்பேஸ்ல இருக்கிறலாம் யாரு?
ம்.
ம்.
சொல்றது புரியல.
நம்மதாங்க.
ஸ்பேஸே நீ நான் சொல்லி அப்புறம் ஸ்பேஸ்ல இருக்கிறலாம் தனியாக இருப்பாங்க.
ம்.
அப்போ அவங்க தான் நீ ஆராய்ச்சி பண்ண வந்த ஆய்வு கூடத்துல இருக்கிற பர்சனு, அந்த மூலப்பொருள் தான்.
ம். ம்.
அதை ஆய்வு பண்ணி நீ யாருன்னு நீ தெரிஞ்சுக்கலாம். அதை ஆய்வு பண்றது நீ அன்பின் கருணையில அவங்களுக்கு நீ உணவு கொடுக்கறது, உடை கொடுக்கறது, மருந்து கொடுக்கறது, அப்படியே அன்பா அவங்களா மாறி மாறி நீ அந்த செயலை செய்ய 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 ஆட்டோமேட்டிக்கா உனக்குள்ள இருக்கிற அந்த மூலத்தோட போய் கனெக்ட் ஆயிடுது. அந்த கனெக்டுக்குள்ள போயிட்டா ஸ்பேஸுக்கு வருமா இங்க மரணம்?
ம். ம்.
ஸ்பேஸுக்கு வருமா இந்த நிகழ்வு? திருப்பி இந்த நிகழ்வுக்குள்ள இந்த ஸ்பேஸ் வருமா?
ம்.
தெரியாதான் ஸ்பேஸ் இது நடந்துச்சு, இது வந்து இந்த ஸ்கூலுக்கு வந்துச்சு, திருப்பி இந்த ஸ்பேஸ் அந்த உடல் எடுத்துக்குமா? எடுக்காதுல்ல.
ம்.
இந்த நிகழ்வு தான் இங்க நடக்கும். இதுதான் மரணம் இல்லாத பெருவாழ்வு.
ம்.
இதான் மரணம் இல்லாத பெருவாழ்வு. நான் தான் ஸ்பேஸ்ன்னு சொன்ன மாதிரி இப்போ சொல்லும் போது எப்படி இருக்குது? மரணம் இல்லாத பெருவாழ்வு அவ்வளோ பெருசா ஸ்பேஸ்ன்னு சொல்லும் போது ஈஸியாக நல்லா இதாகுது இல்லை.
ம்.
ஏன்னா நம்ம பண்பு நோக்கி பயணிக்கிறோம், அறிவியல் நோக்கி தான் பயணப்படுறோம், அறிவியல் சார்ந்து கேட்டால் தான் ஒத்து பண்ணுறோம், அறிவியல் சார்ந்து நம்ம எல்லாரும் பேசுகிறோம்.
ஆமா. ம்.
ஆனால் உண்மையில இந்த அறிவியல் சார்ந்து சிந்திக்க வேண்டிய விஷயம் தான் எதுவும் இப்போதைக்கு சொல்லலை. அன்னைக்கு ஆரம்பத்தை தெரியாத வரைக்கும் பக்தியில யோகத்துல தாவத்துல தியானத்துல வந்தோம்.
ம்.
கடவுள் கடவுள்னோம்.
ம்.
கடவுளுன்றது இன்னைக்கு ஆற்றல் தான் இங்க, உண்மைதானே?
ம்.
கடவுளுன்ற ஒரு அந்த அளவுக்குமே சக்தி தான் நீங்க கடவுளுன்றீங்க. அந்த சக்திக்கு பேர் ஆற்றல். ஆனா அது ஆற்றல்னு சொல்ல தெரியல. அந்த ஆற்றலுக்கு அறிவுன்னு ஒரு பேர் உண்டு, அந்த அறிவுக்கு அன்புன்னு ஒரு பேர் உண்டு, அந்த அன்புக்கு கருணைன்னு ஒரு வடி உண்டு.
ம். ம்.
இந்த தன்மைலாம் ஏன் இப்ப நான் சொன்ன அன்பு கருணையெல்லாம் எங்க எடுக்க முடியும்? அந்த பூமியில வாழும் போது தான் அதை நீங்க புரிஞ்சிக்க முடியும். அந்த ஒரு காரணத்துக்கோசம் அந்த பூமின்ற ஒரு பந்தை உருவாக்கி இந்த இயற்கை இந்த நிகழ்வை நடத்தி இருக்கிறீங்க.
ம். ம்.
இப்ப இங்கதான் அதை நீ செலுத்த முடியும். இங்க நீ அந்த அறிவு அன்பு அந்த கருணை அன்பு நீ செலுத்தும் போது உங்ககிட்ட அறிவு வர ஆரம்பிக்கும். அந்த அறிவு வரும்போது தான் இந்த மனித தேகத்துக்கே தெரியும் நம்ம ஸ்பேஸ் தான், நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு மனித தேகம் கொண்ட உடல் இல்லை இது.
ம்.
நம்மளுக்கு அறிவு சிறுமையில இந்த உடல் ஆச்சு.
ம்.
நம்ம இதை கொண்டு இந்த அறிவை பெற்றினே போனா அனைத்துமே நாம் ஆயிடுவோம். அனைத்துமே இந்த ஸ்பேஸ் முழுவதும் நீ அந்த வெற்றிடம்னு சொல்றது எதுவோ அதுதான் நீன்றது உனக்குள்ள புரிஞ்சிடும். புரிஞ்சிச்சுன்னா இந்த ஸ்பேஸுக்கு என்னைக்குமே மரணம் வராது, பிறப்புன்னு கிடையாது, இறப்புன்னு கிடையாது, ஏற்றமும் கிடையாது, தாழ்வும் கிடையாது.
ம்.
எப்பவுமே ஒரே கண்ணத்துல இருக்கும். அதுதான் ஒரே கண்ணத்துல இருக்கும். உண்மைதானே?
ம். ம். ஆமாங்க, ஆமா.
இந்த சூழலுக்கு தான் மாற்றம் அடையாது.
மாற்றம் அடையாத. ம்.
அதுதான்
ம்.
சொல்றேன். நம்ம இந்த மாதிரிலாம் கொஞ்சம் பார்க்கணும். இதை கோணத்தை மாத்தி அறிவுபூர்வமா கொண்டு போகணும்.
ம். ம்.
நம்மளை பார்க்குற விதத்தை நம்ம மாத்திக்கணும். நீங்க எல்லா ஜீவராசியும் அண்டமா பார்க்கணும்.
ம்.
நீ உயிரா ஜீவராசியா பாக்குற.
ம்.
இன்னைக்கு உங்க அறிவு தெளிவு இல்லைன்னா அது மாதிரி பாக்குற. அறிவு வந்ததுக்கு அப்புறம் அந்த மாதிரி பார்க்கணும்னு அவசியம் இல்லை. மாத்தி பாருங்க, தவறு ஒண்ணு இல்லை.
ம்.
இப்போ உண்மையா அண்டத்துல வந்து பாத்தீங்கன்னா பஞ்சபூதத்தின் தன்மை நடக்குது. இந்த பஞ்சபூதத்தின் தன்மை இந்த மனித தேகத்துல இருக்குது இல்லையா? பஞ்சபூதத்தின் கட்டமைப்பு தான் இந்த மனித தேகமே.
ஆமாங்க.
அப்ப நீ யாரு?
ம்.
நீ நான் சிறுமியா மனுஷன் மனுஷன் நினைச்சுனுங்கிற.
ம்.
அந்த பஞ்சபூதத்தின் பெரிய கட்டமைப்பு நீ, அதுதான் இந்த உலகமா இருக்குது, அதுதான் இந்த உடலா இருக்குது.
ம்.
அப்ப நீ ஸ்பேஸ் தானே, நீ ஏன் எனக்கு சிறுமையா வச்சுக்கிற?
ம். ம்.
காரணம் நம்ம இந்த அறிவு இல்லாத சூழல்ல வாழ்ந்துருக்கிற அந்த இப்படியே இருக்குது. அதான் சொன்ன முன்னாடி நம்ம தாய் தந்தை இருக்க, நம்ம தாத்தா பாட்டி வாழ்ந்த மாதிரி நம்ம அம்மா அப்பா வாழ்றோம், நம்ம அம்மா அப்பா வாழ்ந்த மாதிரி நம்ம வாழ்றோம், நம்ம வாழ்றோம், நம்ம புள்ளைங்களை வாழ வைக்கணும்னு ஆசைப்படுறோம்.
ம்.
ஆனா அறிவா கொண்டு போற சூழலை நம்ம யாரும் ஏற்படுத்திக்க மாட்டோம்.
ம்.
அந்த அறிவை நம்ம ஏற்படுத்தினா பெரிய மாற்றம் நம்ம எல்லாருக்கும் நிற்கும். நம்ம யாரும் நம்ம எல்லாரும் செஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சாதான் இங்கேருந்து விடுதலை நம்ம எல்லாரும் கிடைக்கும்.
ம்.
இல்லைன்னா நம்ம திருப்பி திருப்பி நானும் ஒரு மனுஷன் தான், நான் ஒரு ஜீவராசி மரம் செடி கொடிதான்ற எண்ணத்துல எல்லாரும் வாழ்ந்துன்னு சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கி தூங்கி செத்து செத்து போயிட்டு குழந்தைங்களை பெற்று பெற்று போட்டு போக வேண்டியதுதான் ஊர்பட்ட வலி துன்பத்துல.
ம். ம்.
அதுக்கு தான் வள்ளலார் சொன்ன ஈஸியான வழி, கருணையாயிரு, அன்பாயிரு, அறிவிலே தெரிந்தோருக்கு உயிரிழக்கமே கழிப்பார், மோட்ச வீட்டின் திறவுகோல்.
ம்.
இதெல்லாம் எதுக்கானதுன்னா இதெல்லாம் உன் அறிவுக்கான சாவி.
ம்.
அறிவிலே தெரிந்தோருக்கு உயிரிழக்கமே கடவுள் சொல்றதுக்கும் உன்னோட அறிவுக்கான சாவி தான். மோட்ச வீட்டின் திறவுகோல்னு சொல்றது இப்ப பாருங்க, அதெல்லாம் சாவி போட்டு திறக்கிறாங்க. காரணம் அன்பு கருணையை கொண்டு தானே அந்த கரு மூலத்தை அடைய முடியும். அந்த கரு மூலன்றதான் நீ சொல்ற அந்த ஸ்பேஸ். அந்த ஸ்பேஸ் நீ அடைஞ்சிட்டா நீ ஸ்பேஸ்ன்றது உன் அறிவுக்கு விளங்கிடும். அறிவுக்கு விளங்கிச்சுன்னா அதோட மரணம் இல்லாத பெருவாழ்க்கணும். ஸ்பேஸுக்கு வருமா மரணம் இங்கே அது சொல்லுங்க பாப்போம்.
ம். ம்.
இந்த நிகழ்வை புரிஞ்சுக்கணுன்றதுக்கோசரம் இந்த இயற்கை ஒரு சூழல் நடத்தி இல்லை. இப்போ இந்த மாதிரி அறிவெல்லாம் தோணுதுன்றேன்.
ம். ம்.
சிவகாரணம் பண்ணும்போது இந்த அறிவு வருமானா வருதே,
ம்.
இந்த மாதிரிலாம் சிந்திக்க தோணுதே.
ஆமா.
சரிங்க, நான் கட் பண்ணிட்டு நெட் காலில் கூப்பிட்டோமா?
ம். ஆ சரிங்க. சரி. சரி.